லோஹிதாக்ஷ. லோஹிதாக்ஷ அப்படின்னா தாமரை கண்ணன். பகவானுக்கு ரொம்ப பிரசித்தமான பேரு. பகவானுடைய கண்கள் எப்படி இருக்கும்? தாமரையை போல இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சமா விருஷபோ லோஹிதாக்ஷ இதி அப்படின்னு சொல்லிட்டு தைத்திரிய உபநிஷத்துலயும் சொல்லப்படுது. பகவானுடைய கண்கள் அப்படிங்கிறது தாமரைக்கு ஒப்பிடப்படுது. ஸ்ரீராமாயணத்துல விஸ்வாமித்திரர் வரார். வந்து நேரடியா தசரதனை பார்க்க வரார். தசரதன் ரொம்ப சந்தோஷமான மூட்ல இருக்கான். ஓ சுவாமி வாங்க வாங்க, ரொம்ப நாள் ஆச்சு உங்களை பார்த்து, என்ன வரம் வேணுமோ வாங்கிட்டு போங்க அப்படின்னு நேரடியா வந்த உடனே சொல்லிட்டான். சொன்ன உடனே தப்பு, இந்த மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருக்கும் போதும் ரொம்ப துக்கமா இருக்கும் போதும் எந்த வரத்தையும் கொடுத்துடக்கூடாது. ரொம்ப சந்தோஷம் சொல்லிட்டான், என்ன வேணும் வாங்கிட்டு போங்க சுவாமி அப்படின்னு சொல்லிட்டான். சொன்ன உடனே விஸ்வாமித்திரர் ரொம்ப பெரிய ஞானி, அவர் போய் பொண்ணும் பொருளுமா கேட்க போறார். அவரே பெரிய ராஜாவை எல்லாம் விட்டுட்டு வந்தார். அப்ப அவருக்கு வைத்தமானதின்னு சொல்லக்கூடிய உயர்ந்த ஒரு செல்வத்தை என்ன பண்ணார், கேட்டார். எனக்கு ராமரை கொடு அப்படின்னு கேட்டார். ராமரை கொடுன்னு கேட்ட உடனே தசரதன் வந்து சிரிச்சானாம். சுவாமி ஏ மே ராமஹா அப்படின்னு சொல்லி சொல்றான். இவர் என்னுடைய ராமர் சுவாமி, நீங்க நினைச்சிட்டு இருக்க ராமர் வேற, நீங்க நினைச்சிட்டு இருக்க ராமர் பரசுராமர். அவர் தான் கையில என்ன பண்ணுவாரு, கோடாலியை வச்சுட்டு எல்லாத்தையும் வெட்டிக்கிட்டு கொண்டுட்டு திரிஞ்சிட்டு இருப்பாரு. நீங்க என்னமோ வந்து அசுரர்கள் அழிக்கணும்னு கேக்குறீங்க, அந்த அசுரர்கள் அழிக்கக்கூடிய ராமர் பரசுராமன் ஒருத்தர் இருக்காரு. இவர் ராஜீவ லோச்சனஹா மே ராமஹா ஊன சோடச வருஷோமே அப்படின்னு சொல்லி சொல்றார். 16 வயசு நிரம்பிய தாமரை கண்களை கொண்ட என்னுடைய ராமர் சுவாமி அப்படின்னு சொல்லி சொல்றார். என்ன அர்த்தம்? 16 வயசு தான் ஆகுது, அவன் இன்னும் சண்டை போட்டதே கிடையாது. வீட்டுல ஏதோ பசங்க 4 பேர் என்ன பண்ணுவாங்க, சிண்டை பிடிச்சிக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுப்பாங்க. இவங்களை கொண்டு போய் நீ அசுரர்களை அழிக்க விட்டேன்னா அவங்களால அதெல்லாம் முடியுமா சுவாமி? அவன் ஏன் பையன் இல்லையா, அதெல்லாம் முடியாது. வேணா நான் வேணா வரேன், நான் எத்தனை போருக்கு வேணா வரேன், எத்தனை பேர் வேணா நான் வந்து சண்டை போடுறேன், நான் வரேன், பையனை விட்டுருங்க. ஏன்? அவன் கண்ணை பாருங்க, கொஞ்சம் அவன் கண்ணை மட்டும் பாருங்களேன், அவன் கண்ணு எப்படி இருக்கான், தாமரை போல இருக்கு, ரொம்ப சிவந்த கண்களா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றார். தாமரை கண் அப்படின்னா இதற்கு நிறைய அர்த்தங்களை சொல்றார். பகவானுடைய கண் சிவந்து இருக்கு அப்படின்னா என்னெல்லாம் காரணமா இருக்கும்? ஒருடைய கண் எப்பெல்லாம் சிவப்பா இருக்கும் அப்படின்னா, எப்ப ஒருத்தருக்கு அதிக வீரம் இருக்கோ, கோவம் வரும்போது என்ன ஆயிரும், ஒருத்தருடைய கண்ணு சிகப்பாயிடும் இல்லையா? அதே சமயத்துல ஒருத்தர் கருணை அதிகமாயிடுச்சு அப்படின்னால என்ன ஆயிடும், கண்கள் சிவந்து போயிடும். ஏன்னா கண்கள்ல இருந்து தண்ணீர் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அப்ப என்ன ஆகும், அவங்க கண்ணு ஆட்டோமேட்டிக்கா சிவப்பாயிட ஆரம்பிச்சிடும். ஸோ அப்படி இங்க விஸ்வாமித்திரர் கிட்ட தசரதன் சொல்றாரா, என் பையன் அவன் கண்களை பாருங்களேன், தாமரை மாதிரி இருக்கு. ஏன் தாமரைன்னு சொல்றாரு தெரியுமா? ஏன்னா தாமரை வந்து சூரியன் மறைஞ்சிருச்சுன்னா என்ன ஆயிடும், தாமரை கூம்பி போயிடும். அது போல சாயந்தரம் 6 மணி ஆயிடுச்சுன்னா என்னோட ராமர் தூங்கி போயிடுவானே, அசுரர்கள்லாம் எத்தனை மணிக்கு தான் வருவாங்க சண்டை போடுறதுக்கு? எல்லாம் நைட்டு தான் வருவாங்க. நைட்டு தான் எல்லாரும் ரொம்ப ஆக்டிவ் ஆயிடுவாங்க. அசுர கலாச்சாரம் எல்லாத்துக்கும் தெரியும் இல்லையா? எல்லாரும் ஆக்டிவ் ஆகிறது நைட்டு ஒரு 9 மணிக்கு மேலதான். இன்னைக்கு நம்ம எல்லாரையும் பாக்குறோம். 9 மணில இருந்து 12 மணி வரைக்கும் உலகமே ஆக்டிவா இருக்கு. அப்புறம் 12 மணிக்கு மேல எல்லாம் தூங்குதுங்க. காலையில பிரம்ம முகூர்த்தத்துல எல்லாம் தூங்கிட்டு இருக்குங்க இல்லையா? ஸோ அப்படி ராட்சர்கள்லாம் வந்து இரவு நேரத்துல இல்லையா வருவாங்க. 6 மணிக்கு என் பையன் தூங்கி போயிடுவானு, தூங்கிட்டு இருக்கோம், நீங்க எழுப்ப முடியுமா? ராமா எந்திரா எந்திரா, வந்துட்டாங்க அசுரர்கள் வந்துட்டாங்க, வாடா வாடான்னு சொல்லி கூப்பிட்டு போக முடியுமா? முடியாது இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்றார் விஸ்வாமித்திரர். ஓ, நீ அப்படி அர்த்தத்தை எடுத்துக்கிட்டியா? நான் என்ன தெரியுமா நினைச்சேன், அசுரர்கள் வந்து சூரியனை வெப்பத்தை போல ரொம்ப தக தகன்னு இருக்கக்கூடியவங்க. எப்ப அசுரர்கள்லாம் வந்துட்டாங்களோ அப்ப ராமருடைய கண்ணை என்ன ஆயிடுமா, செவந்து போயிட்டு, ஏய் நீங்க தானா, நீங்க தான் இப்படி எல்லாம் ராவடி பண்ணிட்டு இருக்கீங்களா, உங்களை பாரு எல்லாத்தையும் பின்ன போறேன், உத பிக்க போறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கண்ணு செவந்து போயிருமா. நான் அப்படி நினைச்சிட்டு இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்றார். சொன்ன என்ன சொன்னாலும் என்ன பண்ணவே இல்லை, அவர் விடவே இல்லை. சோ அங்கேயும் என்ன சொல்றாரு அப்படின்னா, தாமரை போன்ற கண்கள் அப்படின்னு சொல்லி சொல்றார். லோஹிதாக்ஷா அப்படின்றதான் வார்த்தை கொடுக்குறாரு. லோஹித பிங்களாட்சா அப்படின்னு சாஸ்திரமும் சொல்லுது. ஆழ்வார் சொல்றாரு, ஒரு தாமரையில் 2 தாமரை முளைச்சிருக்கான். பொதுவா வந்து ஒரு வாழைப்பழத்துல 2 வாழைப்பழம் ஒட்டிட்டு இருக்கிறத நீங்க பார்க்க முடியும் இல்லையா? ரெட்டை வாழைப்பழம்லாம் பார்த்துருக்க முடியும். ஆனா இந்த மாதிரி நீங்க தாமரை என்னைக்காவது பார்த்திருக்கீங்களா? ஒரு தாமரைக்குள்ள 2 தாமரை இருக்கு. என்னது? பகவானுடைய திருமுகமே எப்படிப்பட்டதா இருக்கு? தாமரை போல இருக்கு. ஒரு திருமுகம் அப்படின்ற தாமரைக்குள்ள 2 தாமரை இருக்கா. என்னது? அவருடைய 2 அழகான கண்கள் அப்படின்னு சொல்லி சொல்றார். இன்னொருத்தர் சொல்றாரு, ஒரு சந்திரனுக்குள்ளார 2 சந்திரனுக்குள்ளார 2 தாமரைகள் இருக்குன்னு சொல்லி சொல்றார். சந்திரன் அப்படின்னு யார சொல்றாரு அப்படின்னா பகவானுடைய கண்களை பத்தி சொல்றார். கண்கள் எப்படி இருக்குமா? நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு பளிச்சுன்னு இருக்குமா. சோ அந்த 2 வெள்ளையான கண்களுக்குள்ளார 2 தாமரை மலர்ந்தார் போல அவருடைய கண்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றார். சோ இப்படியாக லோஹிதாக்ஷா அப்படின்னு சொல்லிட்டு பகவானுடைய பெயருக்கு, பகவானுடைய கண்களுக்கு தாமரை கண்ணன் அப்படின்னு சொல்லி சொல்றார். பொதுவா பகவானுடைய பகவத்கீதையில படிச்சோம் அப்படின்னா கடைசியில சொல்றாரு மா சுச்சஹ, பயப்படாத அப்படின்னு சொல்லி சொல்றார். ஒரு பக்தன் என்ன பண்றான்? பகவானிடம் சரணாகதி பண்றான். சரணாகதி பண்ண உடனே பகவான் என்ன சொல்றாரு? மா சுச்சஹ, பயப்படாத அப்படின்னு சொல்லி சொல்றார். அதுக்கப்புறம் பக்தன் வந்து பகவானுக்கு சொல்ல வேண்டியதா இருக்கான், மா சுச்சஹ அப்படின்னு சொல்லிட்டு, நீ பயப்படாத கிருஷ்ணான்னு சொல்லி சொல்ல வேண்டியதா இருக்கான். என்ன காரணம் அப்படின்னா, எப்ப ஓகே ஃபர்ஸ்ட் டோக்கன்லாம் வாங்கிக்கலாம், அப்புறம் கொடுங்க. ஸோ மாசுச்சஹ அப்படின்ற அர்த்தம் ஏன் சொல்ல வர்றாரு அப்படின்னா, முதல்ல ஒரு பக்தன் என்ன பண்றான், பகவானிடம் வந்து சரணாகதி பண்றான். பகவான் சொல்றான், நான் பாத்துக்கிறேன்ப்பா, பயப்படாத, நான் உனக்கு எல்லாத்தையும் கொடுக்குறேன் சொல்லிட்டு என்ன பண்றாரு, மோட்சம் கொடுக்கறதுக்கு அபயப்பிரதானம் மாசுச்ச பயப்படான்னு சொல்லி சொல்லிட்டார். அவன் என்ன பண்றான், பகவான் கிட்ட சரணாகதி பண்ணிட்டான். சரணாகதி பண்ண இப்ப பகவானுக்கு பயம் வந்துருச்சான். ஐயோ இவனுக்கு நம்ம சரணம்னு சொல்லி சொல்லிட்டோம், இப்ப இவன் என்ன கேட்க போறானோ தெரியலையே, இவன் கேட்கறது நல்லதா கேட்டா பரவாயில்ல, மறுபடியும் எனக்கு சொர்க்கம் வேணும், மறுபடியும் எனக்கு பெரிய பிறை வேணும், மறுபடியும் நான் இந்த எனக்கு செல்வம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் போக ஆரம்பிச்சிட்டா என்ன பண்ண போறேனோ தெரியலையே சொல்லிட்டு பகவானுடைய கண்கள்லாம் கலங்க ஆரம்பிச்சிடுதான். ஐயோ, இவன் இத்தனை நாளா கழிச்சு என்கிட்ட வந்திருக்கானே, நான் இவனுக்கு சரணாகதின்னு சொல்லிட்டேனே, இவனுக்கு என்ன வேணா கொடுக்குறேன்னு சொல்லிட்டேனே, இப்ப இவன் என்ன கேட்க போறானோ தெரியலையே, என்ன கேட்க போறானோ தெரியலன்னு சொல்லிட்டு பகவான் கண் கலங்கி போயிடுறாரா. அப்ப பக்தன் சொல்றானா, மாசுச்சக கிருஷ்ணா பயப்படாத, நான் உன்னை தவிர வேற எதையும் கேட்க போறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பக்தன் பகவானுக்கு என்ன சொல்றான், பயப்படாதன்னு சொல்லி சொல்றானா. சோ அதனால பகவானுடைய கண் அப்படிங்கிறது அந்த கருணை இருக்கு இல்லையா, பக்தனுக்கு ஏதாவது கொடுக்கணும், பக்தனுக்கு தன்னையே கொடுக்கணும் அப்படின்ற அந்த கருணை அதிகமானதுனால அவருடைய கண்கள் வந்து தாமரையை போல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றார். அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல சொல்றார், பட்டாபிஷேகம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க ராமருக்கு. ஸோ ராமர் என்ன பண்றாரு, குலதெய்வத்தை வந்து வழிபட போறார். ஸோ ராமருடைய குலதெய்வம் யாரு? ரங்கநாதர் இல்லையா? ஸோ அங்க ரங்கநாதருக்கு என்ன பண்றார், ராமர் போயிட்டு அபிஷேகம் பண்றார், பூஜை எல்லாம் ஆரத்தி எல்லாம் பண்றார். பண்ணும் பொழுது சீதை என்ன பண்றாங்க, எல்லாத்தையும் எடுத்து எடுத்து கொடுக்குறாங்க. அவங்க அபிஷேகம் பண்றதுக்கு எல்லாத்தையும் எடுத்து எடுத்து கொடுக்குறாங்க. எடுத்து கொடுத்துட்டு ராமர் ரங்கநாதரை பாக்குறாரு. சீதை யாரை தான் பாக்குறாங்க, ராமரை மட்டும் பாக்குறாங்க. அப்பா, நம்ம ராமர் எவ்வளவு அழகா அர்க்கியம் கொடுக்கிறார், எவ்வளவு அழகா பாத்தியம் கொடுக்கிறார், எவ்வளவு அழகா வந்து உபச்சாரங்களை பண்றாரு, எவ்வளவு அழகா வந்து தீபம் காட்டுறாரு, தூபத்தை காட்டுறாருன்னு சொல்லிட்டு ராமரையே பார்த்துட்டு இருக்காங்களாம். அந்த ராமரை பார்த்து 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 அந்த ராமருடைய நிறம் ஆகிய கரு நிறம் இருக்கு இல்லையா, அது போய் சீதையினுடைய கண்கள்ல ஒட்டிக்கிட்டு லக்ஷ்மியினுடைய கண் விழி இருக்கும் இல்லையா, அது எப்படி இருக்கா, நல்லா கருத்து போயிடுச்சாம். அதனாலதான் சீதை கண்கள் வந்து அவருடைய கண்விழி வந்து எப்படி இருக்குமா, ரொம்ப கருப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றார். அதே போல ராமர் என்ன பண்றாரு அப்படின்னா, சீதை என்னைக்கும் பார்த்துட்டே இருக்கிறதுனால அந்த சீதையினுடைய உடல் எப்படி இருக்கும் அப்படின்னா நம்ம சொல்றோம் இல்லையா, ரொம்ப சிவப்பா இருப்பாங்களாம். இன்னைக்கு எல்லாரும் எதிர்பார்க்கறாங்கல்ல, ஃபேர் அண்ட் லவ்லி அப்படின்னு எதிர்பார்க்கறாங்கல்ல, அது போல அப்படி தொட்டா ரத்தம் வந்துற மாதிரி ரொம்ப சிவப்பா இருப்பாங்களாம். அந்த சிவந்த திருமேனியை பார்த்து பார்த்து பகவானுடைய கண்கள் என்ன வந்துருச்சான், செகப்பு வந்து ஒட்டிக்கிடுச்சான். நம்ம இதுக்கு முன்னாடி வேற ஒரு அர்த்தமும் சொல்லியிருக்கோம் இல்லையா? சோ அப்படி பகவானுடைய கண்கள் ஏன் சிவந்து போயிடுச்சு அப்படின்னா, சீதையை இல்ல லக்ஷ்மியை இல்ல ராதையை அடிக்கடி மறுபடியும் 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 பார்க்கறதுனால அவருடைய கண்கள் என்ன ஆயிடுச்சா, செகப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி 3-4 விதமான அர்த்தங்களை வந்து இந்த லோஹிதாக்ஷகா அப்படின்னு நாமத்தை அர்த்தம் கொடுக்குறார். பொதுவா நம்ம கேட்டோம் அப்படின்னா லோஹிதாக்ஷன் அப்படின்னு சொன்னா சிவந்த கண்களை உடையவன், ஒரே ஒரு அர்த்தத்தோட முடிஞ்சு போயிடும். ஆனா நம்ம ஆச்சாரியர்களுடைய விளக்கத்தை படிக்கும் பொழுதுதான் அந்த கண்கள் ஏன் சிவந்திருக்கு அப்படிங்கிற அர்த்தம் நம்மளுக்கு புரிய ஆரம்பிக்குது.